السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவில்லா அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையனுமாகிய எல்லாமல்ல அல்லாஹுடைய பெயரை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இந்த உள்ளரங்கு நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பானவர்களே, இன்றைய தினம் தொழுகையினுடைய அதிலும் சுபு தொழுகையினுடைய பாக்கியங்களும் ஏராளமான நன்மைகளையும் நாம் என்று அறிய இருக்கின்றோம். இந்த தொழுகை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் குறிப்பிடும் பொழுது, வஸ்தஐனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத்தி வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷியின். பொறுமை கொண்டும் தொழுகை கொண்டும் அல்லாஹ்விடம் நீங்கள் உதவி தேடுங்கள். பணிந்து நடப்பவரை தவிர மற்றவர்களுக்கு அது பெரும் பாரமாக இருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். பொதுவாக இன்னைக்கு ஒரு மூமினாக இருப்பதாக இருந்தால், ஒரு முஸ்லீமாக இருப்பதாக இருந்தால், நம்பிக்கையின் அடிப்படையில் பார்த்தோமேயானால் ஒரு ஆறு விஷயம் இருக்குது. ஆமந்து பில்லா மலாய்கத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வ கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. அல்லாஹ்வை நம்புற விதத்துல நம்புறது, மலக்குமார்களை நம்புறது, தூதர்களை நம்புறது, வேதங்களை நம்புறது, மறுமை நாளை நம்புறது, நன்மை தீமை எதுவாக ஆயினும் அது அல்லாஹ்விடம் இருந்துதான் வருகிறது என்று நம்புகிறது. இதனுடைய நம்பிக்கையினுடைய அடிப்படை கடமை. இதை நம்பித்தான் நம்பலன்னு சொன்னா முஸ்லீம் கிடையாது, ஈமான் நம்ம கொண்டவராக ஆக மாட்டோம். ஒரு விஷயத்தை விட்டாலும் சரி.
இது நம்புறது, இது வணக்கம் கிடையாது, நம்பி அதை அடிப்படையில நடப்பது. அதுபோல கடமைகள்ல ஐந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புனியல் இஸ்லாம் அலா ஹம்சோ. ஐந்து இந்த கடமைகள் ஐந்து தூண்களால் நிறுவப்பட்டுள்ளது. இந்த ஐந்து விஷயங்களும். முதலாவது கலிமாங்கிறான், ரெண்டாவது தொழுகை, மூணாவது ரமதான் மாதம் நோன்பு வைக்கிறது, ஹஜ்ஜு மாசத்துல காசு பணம் இருந்துன்னு சொன்னால் வசதியாக இருந்தால் ஹஜ்ஜுக்கு போறது, ஜதக்கா கொடுக்கிறது. இப்படி ஒரு ஐந்து கடமைகளை இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. இந்த ஐந்து கடமைகளை நீங்க எடுத்து பாருங்க, அந்தந்த வருஷத்துல, அந்தந்த மாசத்துல, அந்தந்த வார நாட்கள்ல நிறைவேற்றக்கூடியதாக இருக்கு. ஆனால் தினசரி நாம ஒரு வணக்கம் செய்கின்றோம் என்றால் அது இந்த தொழுகை தான். இந்த தொழுகையில உள்ள ஏராளமான பாக்கியங்களையும் நன்மைகளையும் நாம் இழந்தவர்களாக இருக்கிறோம். என்ன காரணம்? இதை குறித்து தெரியாதவர்களாக நாம இருக்கிறோம். இன்னைக்கு வீட்டுல உள்ளவர்கள், நம்மளுடைய குடும்பத்தார்கள் இந்த தொழுகையில எவ்வளவு அலட்சியப்படுத்துறாங்க, எவ்வளவு பொடுபோக்காக இருக்கிறாங்க, நமக்கெல்லாம் தெரியும். நாம அதை எடுத்து சொல்வது கிடையாது. அப்படி எடுத்து சொல்லுவானால் நிச்சயமாக அவர்களும் நம்மளை போல தொழக்கூடியவர்களாக இருப்பாங்க. நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியங்களும் நன்மைகளும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் கிடைக்கும். தொழுகை எடுத்துக்கொண்டு ஏதோ தானமாக அலட்சியமாக நினைச்ச நேரத்தில் தொழக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. மற்ற மற்ற சுன்னத்துகளுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேள்வி கேட்க மாட்டான். கடமையை விட்டால் கேள்வியும் கேட்பான், அது துன்புறுத்தும் வேதனையும் நமக்கு உள்ளது என்பதை நாம விளங்க வேண்டும். அப்ப இந்த தொழுகை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லவ் யஅலமுன் நாசி இதாயி சஃபின் அவ்வல், தொழுகையினுடைய ஆரம்ப நன்மையை நீங்கள் அறிந்தால் விரைந்து வருவீர்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ அறியாமல் இருக்கிறது. அல்லாஹ் புறத்தில் நன்மைகள் அவ்வளவு பெரிய அளப்பெரிய நன்மைகள் இருக்கிறது. நம்ம அலட்சியமாக கடத்தெருவுகள் இல்ல, இப்படி மனம் போன போக்குல மன இச்சைகளை பின்பற்றி இன்னைக்கு நம்மளுடைய அந்த வணக்க வழிபாடுகளை பாழாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம எல்லாம் ஏற்படுத்திக்கிறோம். அதுபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சுபு தொழுகையினுடைய நன்மை ஒருவர் அறிந்தால் அவர் தவழ்ந்தாவது வந்து விடுவார், ஜமாத்துல சேர்ந்து தொழக்கூடியவராக இருவார். அப்போ ஜமாத்தோட தொழக்கூடியது, திரும்ப தொழுகையினுடைய ஆரம்பத்துல உள்ள தொழுகை, இதெல்லாம் நன்மை நீங்க அறிந்தீர்களேயானால் நீ தொழுகையை நீங்க விட மாட்டீங்க எப்படியாவது அந்த தொழுகையில வந்து நீங்க கலந்து கொள்வீங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படி என்ன இந்த ஃபஜ்ர் தொழுகையில இருக்குது என்றால், ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவர்களை அனுப்புறான். வானவர்களை அனுப்பி பகல்ல ஒரு வானவர்கள் வருவாங்க, இரவுல ஒரு வானவர்கள் வருவாங்க. அந்த வானவர்களுடைய வேலை என்னன்னு சொன்னால், அடியார்களாக இருக்கக்கூடிய நாம நாமெல்லாம் எப்படி தொழுகிறோம், தொழக்கூடியவராக இருக்கிறோமா அல்லது பொடுபோக்காக இருக்கிறோமா, அலட்சியமாக இருக்கிறோமா என்பதை கண்காணிப்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவர்களை அனுப்புறான். அப்ப இந்த வானவர்கள் வந்து ஃபஜர்லையும் அசர்லையும் வந்து செய்வாங்கன்னு கேட்டா சந்திப்பாங்க. இந்த வானவர்களுடைய இறைவனிடம் இந்த விஷயங்களை சொல்லும் போது, கைஃப தரத்தின் இபாதத்து, என்னுடைய அடியார்களை எந்த நிலையில நீங்க விட்டு வந்தீங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவரிடம் கேட்பாங்களாம். அதுக்கு வானவர்கள் பதில் சொல்றாங்க, அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் நிலையில நாங்கள் விட்டு வந்தோம் என்று பதில் சொல்லுவாங்க. அப்ப வானவர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாரிக்கிறான் என்றால் இது என்ன அர்த்தம் என்றால், நாம செய்யக்கூடிய நல்லறங்கள், வணக்க வழிபாடுகள் அங்க பதிவு செய்யப்படுகிறது. எந்த ஒரு வணக்க வழிபாடும் விட்டு போவது கிடையாது என்று விளங்கணும். இன்னொரு செய்தியில பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தொழுகை ஒருவர் ஜமாத்தாக தொழுவாரையானால் மன் சல்லல் இசாய்ஃபி ஜமாத்தி காமஸ்வல் லைலி, அவர் இரவு தொழுகையில் பகுதி நேர தொழுகை நன்மையை அடைவார். இசா தொழுகையில ஜமாத்தோட தொழுகை வைங்க, இரவு நேரம் எவ்வளவு மணி நேரம், ஒரு நாலு மணி நேரம் நின்று தொழுவோம் இரவு தொழுகை, தஹஜ்ஜத் தொழுகை. அதுல ரெண்டு மணி நேரம் நின்று நாம தொழுதால் என்ன நன்மை இறைவனிடம் நமக்கு கிடைக்குமோ அதே நன்மை இன்னைக்கு நாமெல்லாம் ஜமாத்தா தொழுதுக்குமா இல்லையா? ஈமான்தாரியாக அல்லாஹ்வை பயந்து உள்ளச்சத்தோட நின்று தொழுதுன்னு சொன்னால் இந்த நன்மை அங்க பதியப்படுது. சின்ன விஷயம் கிடையாது. ஆனா இதே நேரத்துல நம்மளுடைய குடும்பத்தார்கள், நம்மளோட சேரக்கூடிய சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எந்த ஒரு நிலையில இருக்கிறாங்க, அலட்சியப்படுத்தி பொடுபோக்காக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்ம பார்க்கிறோம். அதுபோல ஒமன் சல்ல சுபுஹா, யார் இந்த சுபு தொழுகையை ஜமாத்தாட தொழுகிறாரோ ஒரு சல்ல லைல குல்லுஹு, இரவு முழுவதும் தொழுத நன்மை அவர் அடைவார். எப்போ சுபு தொழுகையில ஜமாத்தோட வந்து தொழக்கூடியது இது சின்ன விஷயமா? யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய நன்மைகள், அளப்பெரிய நன்மைகள், எவ்வளவு பெரிய பாக்கியம் இதனால இருக்குது. எவ்வளவு தீமைகள் நாம இந்த உலகத்துல நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு நன்மை வேணும் என்றால் ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய இந்த தொழுகையை, இந்த சுபு தொழுகையை, இந்த இசா தொழுகையை நம்ம விடவே கூடாது. அது மாத்திரம் கிடையாது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் சல்லாத்து சுபுஹ, யார் சுபுவை தொழுகை வந்து தொழுவாரோ ஃபஹுவ திம்மத்தல்லா, அல்லாஹ் அவர்களை பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னைக்கு நம்ம வந்து காலையில ஆறு மணி ஏழு மணிக்கு நம்மளுடைய தேவைகளுக்காக, நம்முடைய குடும்ப தேவைகளுக்காக, பிள்ளைகளை படிக்க வேண்டும் என்பதற்காக, நம்முடைய மருத்துவ உதவிக்காக, எல்லாத்துக்கும் செலவு பண்ண வேண்டும் என்பதற்காக நேரங்களை செலவு செய்து, எனர்ஜிகளை செலவு செய்து காசு பணம் நம்ம உண்டாக்குறோமா இல்லையா? இந்த காசு பணம் உண்டாக்கி நாம குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம், பொறுப்புதாரியாக இருக்கிறோம். இதே இந்த பொறுப்புதாரிய இது எல்லாத்துக்கும் நான் பொறுப்பேற்றுக்கிறது அப்படின்னு சொல்லி வேற நம்முடைய சொந்த பந்தங்களோ நம்ம நண்பர்களோ வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாங்கன்னு சொன்னா அவங்கள எந்த இடத்துல வச்சு நாம மதிப்போம்? ஒரு தனி ஒரு மரியாதை கொடுப்போம் அவருக்கு. இந்த பொறுப்பு ஏற்பதற்கு முன்பாக ஒரு மரியாதை இருக்கும், இந்த பொறுப்பு ஏற்ற உடனே ஒரு மரியாதை இருக்கும். வீட்டுக்கு வரவங்க நல்லா வரவழைப்போம், அவருக்கு வேண்டியதை நம்ம கொடுப்போம், உட்காருங்கம்போம், நல்லா அழகான சொல்ல சொல்லுவோம், மரியாதை செலுத்துவோம். இப்படிதான் செய்யறோமா இல்லையா? ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான்னு கேட்டா, இதுக்கு நான் பொறுப்பு, நம்மளுடைய ஒவ்வொரு தேவைகளுக்கும் பொறுப்பாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரியான சிறப்புகள் இந்த சுபு தொழுகைக்கு இருப்பதை இந்த செய்தியின் மூலமாக அறிய முடிகிறது. அதுபோல பாருங்க, இந்த தொழுகையில ஓதப்படக்கூடிய குர்ஆன் வசனங்கள் இருக்கு பாருங்க. அதையும் திருமறை குர்ஆன் பதினேழாவது வசனத்துல சொல்லும் பொழுது, இன்னல் குர்ஆன ஃபஜர், ஃபஜர் நேரத்தில் ஓதப்படக்கூடிய குர்ஆன் கான மஷ்கூதா, அது அல்லாஹ்விடத்தில் சாட்சி சொல்லக்கூடியதாக இருக்கிறது. சாட்சி சொல்ல, நம்மளுக்காக சாட்சி சொல்லும் சொன்னால் சாட்சியை மட்டும் என்ன ஓதுனான்னு சொல்லிட்டு போகாது. எப்படி நம்ம மறுமையில நம்மளுடைய நன்மைக்காக மனைவி அட வைப்போம், பிள்ளைகளை அட வைப்போம், சகோதரனை அட வைப்போம், யாரும் நம்ம பின்னாடி வரமாட்டாங்க, எப்படியாவது இந்த நரகத்திலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காக அந்த நேரத்துல வந்து இந்த திருமறை குர்ஆன் நம்மளுக்கு சாட்சியாக நிற்கும் சொன்னால், ஃபஜர் நேரத்துல நம்ம அந்த திருமறை குர்ஆன் ஓதணும் சொன்னால் அளப்பெரிய நன்மை இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப இவ்வளவு நன்மைகளும் பாக்கியம் இருந்தும் நம்மளுடைய உள்ளம், நம்முடைய மனசு என்ன சொல்லுது? தொழ விடாது, நம்மள ஈமான்தாரியாக ஆக்க விடாது. ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு செய்தியா சொல்றாங்க பாருங்க. சைத்தான் என்ன செய்யறாங்க கேட்டா, நம்ம இரவுல படுக்க போவோம், இரவுல படுக்கக்கூடிய விஷயத்த கேட்டா அதே பல விஷயங்களை சொல்லலாம். இசா தொழுதுட்டு நல்ல விஷயங்கள் பேசுறாருந்தா பேசணும்.
சாப்பிட்டு படுத்துற வேண்டியதுதான். விடிய விடிய ரெண்டு மணி வரைக்கும் மூணு மணி வரைக்கும் கூத்து கும்மாளம் போட்டுட்டு படுத்தா எப்படி நாம சுபு தொழுகைக்கு எழுந்திருக்கிறது? சைத்தானுக்கு அளப்பெரிய சந்தோஷமா ஆயிரும். நமக்கு ஒருத்தர் எதிரி சிக்கிட்டான், நல்லா வசமா மாட்டிக்கிட்டான், அவனை பிடிச்சி அமைக்கிடணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்வான், எல்லாருக்கும் மூணு முடிச்ச பலமா போட்டுருவான். தூங்கும் போது ஓட்ட உடனே உட்கார்ந்துக்கிட்டு சொல்லுவான், நேரம் வந்துரும், சுபு நேரம்லாம் வரும், அலாரம் வைப்போம் காது கேட்கும், வாங்க சொல்லும் காது கேட்கும், காம சொல்லும் காது கேட்கும், ரெண்டு நிமிஷம் தான் இருக்கும், அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். அப்ப சைத்தான் வந்து சொல்லுவான், அலைக்க லைலுன் தவீலும், தூங்கு, இன்னும் நேரம் இருக்கு, தூங்கு, இன்னும் நேரம் இருக்குன்னு சொல்லி நம்ம பரடியில உட்கார்ந்துட்டு நம்மளுக்கு தெரியாது. நம்ம எஞ்சி பார்ப்போம், அந்த அஞ்சு நிமிஷம் அஞ்சு மணி நேரம் மாதிரி நமக்கு ஒரு சிந்தனை வரும். அப்பா இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்க, கடைசியில முடிஞ்சதுக்கு அப்புறம் எஞ்சி பார்த்தா மணி ஏழரை மணியா இருக்கும், எட்டு மணியா இருக்கும். ஏழரை மணிக்கு சுபு தொழக்கூடியவங்களா இருக்கும், பத்து மணிக்கு சுபு தொழக்கூடியவரா இருக்கலாம். இன்னைக்கு நீங்க பாருங்க, இசாவுக்கு பாருங்க, ரெண்டு ஒண்ணு மூணு வரிசையில தான் இசா தொழுகையில வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆஹ் ஜும்மா தொழுகையில பாருங்க, இன்னைக்கு முதல் மாடி நிறைஞ்சு, ரெண்டாவது மாடி நிறைஞ்சு, மூணாவது மாடி நிறைஞ்சு. அப்போ எப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இஷா தொழுகைக்கு கடமை என்று சொல்லுகிறானோ அது மாதிரிதான் ஜும்மாவும் கடமை. இதுக்கும் நிறையணுமா இல்லையா? அதான் ஃபர்ஸ்ட் புலவராது கிரவுண்ட் புலவராக வந்து நிறையணுமா இல்லையா? இல்ல. ஏன் இப்போ அவங்க விளங்கி கொண்டதே அதுதான். ஜும்மா ஒரு பெரிய கடை, இதை விட பெரிய ஒரு முதலாவது இடத்துல இருப்பது போல என்ன செய்றாங்க, ஜும்மாவுக்கு அதுக்காகத்தான் தொழுகை ரெண்டரை காத்தான் சொல்லிருக்கிறாங்க. நீங்க படிப்பினை பெறணும், அறிவுரையை கேட்கணும் என்பதற்காகத்தான். ஆனா படிப்பினையும் பெறுவதும் கிடையாது, அறிவுரையும் கேட்பது கிடையாது. இன்னும் எப்படி நாம காலையில அஞ்சு மணிக்கு எழுந்துட்டு வர்றது? எந்த ஒரு செயலுமே உடனே நமக்கு என்ன ஆகாதுன்னு கேட்டால் நம்மளுடைய வழ பழக்க வழக்கங்கள்ல வராது. நீங்க வேலையா எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு வாகனம் ஓட்டுவதா இருந்தாலும் சரி, ஒரு படிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு சமையல் எடுத்துக்கிட்டாலும் சரி, அது ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு கலைகள். அதுக்கு நாட்கள் பிடிக்கும், நேரம் பிடிக்கும், அந்த அது அதனுடைய அனுபவங்கள்லாம் நமக்கு வேணும். ஸோ அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த வணக்க வழிபாடுகள் இருக்குத, இந்த வணக்க வழிபாடுகள் யார் ஒருவருக்கு அனுபவம் அடைகிறாங்களோ அவங்க ஒவ்வொரு வணக்கங்கள் விட்டு போகும் பொழுது மன கஷ்டமா இருக்கும். அவங்க விட்டுட்டோமே, தொழுக போயிருச்சுன்னு சொல்லி வருத்தப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இன்னைக்கு அப்படி இருக்கிறவங்க சர்வ சாதாரணமாக உள்ளூரை விட வெளியூருக்கு போனாலே எப்போ மணி எத்தனைன்னு கூட தெரியாது. அவன் மூணு வருஷம், நாலு வருஷத்து, அஞ்சு வருஷத்து தொழுகை அவனுக்கு வீணா போகக்கூடிய ஒரு காரியத்தை இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா? இன்னைக்கு பாருங்க, சுபு தொழுகையில மூணு முடிச்சு எப்போ அவரும் என்றால் முதலாவது முடிச்சு அல்லாஹ்வை பயந்து எழுந்துட்டோன்னு வைங்க, முதல் முடிச்சு அவந்துடும். ரெண்டாவது முடிச்சு தொழுகிறதுக்காக நம்ம ஒது செய்யறோன்னு வைங்க, ரெண்டாவது முடிச்சும் அவந்துரும். மூணாவது முடிச்சு தொழுது முடிச்சுன்னு சொன்னா அவந்துரும்.
மூன்று தொழுகை மூன்று முடிச்சு அவந்ததுக்கு பிறகு அது தொழுது விட்டோம் சொன்னால் அந்த அடியானுக்கு என்ன நன்மை கிடைக்குதுன்னு சொன்னால், இந்த நிலையில ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஅஹ்பஹ நசீதன் தய்யிப நப்ஸ், அன்றைய பொழுது சுறுசுறுப்பாகவும் மன நிம்மதியாகவும் அன்றைய தினம் அவர் கடக்கிறார். நீங்க தொழக்கூடியவர்களை நீங்க எடுத்துக்கிறீங்க, தொழாம எட்டு மணி வரை பத்து மணி வரை தூங்குறாலே நீங்க எடுத்துக்கிறீங்க, ரொம்ப வித்தியாசம் தெரியும். எல்லாம் வா உளர்வு முன்னுக்கு பின்னு மாத்தி மாத்தி பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த செய்தி மூலமாகத்தான் நம்ம சொல்றோம். தொழக்கூடியவர்களை பாருங்க, நல்ல சுறுசுறுப்பா இருப்பாங்க, அவங்களுடைய ஆற்றல் அவங்களுடைய சிந்தனை ஆச்சரியமாக இருக்கும். ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு இருக்கும், எல்லாம் காத்தி பார்த்தோம்னு சொன்னா நல்ல ஒரு சிக்ஸ் பேக் வச்ச மாதிரி நல்ல வீர தீரமாக பேசக்கூடியவராகவும் நல்ல திறமை மிக்கவராகவும். இதுல அதை தானே சொல்லுது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியை சொல்றாங்கன்னு சொன்னால் அது உண்மையாக இருக்கணும், இல்லைன்னா செய்தி பொய்யாயிரும். அன்றைய தினம் சுபு தொழ தொழக்கூடிய ஒரு சுறுசுறுப்பாக இருப்பாரு, நல்ல கவலை இல்லாத நல்ல சிந்தனை உடையவராக அன்றைய தினம் அவர் கடக்கிறார்னு சொன்னால் நம்ம இதில் அலட்சியம் செய்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஇல்ல அஸ்பஹ, யார் அந்த சுபு தொழுகையை இறந்து விடுகிறாரோ ஹபிச நப்சி, அவர் அன்றைய பொழுதை எப்படி கழிப்பார் கேட்டால் சோம்பேறியாக கிடக்கிறார், கவலை நிறந்தவராக அவர் கடக்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எடுத்து சொல்றாங்க. அப்ப நாம இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறோம், குடும்பத்துக்கு நம்ம போடுறோம். இந்த சோம்பேறித்தனமா இருக்கிறதுக்காகவா, கவலையோடு இருப்பதற்காகவா? பெரிய பெரிய முஸ்லிம்களா இருக்கிறாங்க, கோடிக்கணக்கான காசு பணம்லாம் வச்சிருக்கிறாங்க, கடைசியில பாருங்க எனக்கு நிம்மதி இல்லை, ஒரே வார்த்தையில எனக்கு தூக்கம் இல்லை, குடும்பத்துல ஒரே பிரச்சனையா இருக்குது. செய்யக்கூடிய வேலைகள் முறையா நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா ஏன் குழப்பம் வருது, ஏன் பிரச்சனை வருது தெரியல. அப்படின்னு நம்ம தொழணுமா, அஞ்சு பத்து நிமிஷத்தை வேஸ்ட் பண்ணணுமா, வணக்க வழிபாடுகள் செய்யணும் அப்படித்தான் நினைக்கிறாங்க. கஷ்டமா இருக்கக்கூடாது, எந்த சிரமமும் இருக்கக்கூடாது. கஷ்டம் இல்லாம சிரமம் இல்லாம துன்பம் இல்லாம பின்ன எப்படி நாம எதிர்பார்க்கக்கூடிய சொத்து நமக்கு கிடைக்கும்? அம் ஹசித்தும் அன் ததுகுலல் ஜன்னா, கஷ்டம் சிரமம் துன்பம் எதுவும் இல்லாம சொர்க்கத்துக்குள்ள போகவே முடியாது. அது நீங்க இந்த தொழுகையை எடுத்துக்கிடுங்க, எவ்வளவு அளப்பரிய நன்மை என்று நமக்கு இஸ்லாம் எடுத்து சொல்லுது. இரவு முழுவதும் உன்ன தொழுகை நீங்கள் நன்மைக்கு சமம் என்று சொல்லும் பொழுது நம்ம அலட்சியப்படுத்துறோமா இல்லையா? இன்னைக்கு நீங்க எடுத்துக்கிறீங்க, உலக வாழ்க்கையில் எடுத்துக்கிறீங்களே, உங்களுக்கு கரும்பு போடுதாங்க, அரிசி போடுதாங்க, ஸ்பெஷலா சர்க்கரை போடுதாங்கன்னு சொல்லி காலையில அஞ்சு மணிக்கே கூட்டம் எங்க ரேஷன் கடையில மணிக்கணக்கில் நிக்கிறான், ரோட்ல வர முடியல. என்னடா அதுல கூட்டமா இருக்கு, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சோ பார்த்தா பொம்பளைகள் எல்லாம் ஓரத்துல நிக்கிறாங்க, ஆண்கள் ஒரு ஓரத்துல நிக்கிறாங்க, நம்ம முஸ்லீம் மக்களும் அதுல நிக்கிறாங்க. தொழக்கூடிய நேரம் அசர் நேரம் லுகர் நேரத்துல நிக்கிறாங்க. கடைசியில விசாரிச்சா இந்த மாதிரி பொங்கலுக்காக கரும்பு சர்க்கரை எல்லாம் கொடுக்குறாங்க. மணிக்கணக்கில் நின்று வாங்கிட்டு போறாங்க. இந்த உலகத்துல ஒரு அற்பமான கிடைக்கக்கூடிய அந்த பொருட்களுக்காக அளப்பெரிய பாக்கியத்தை இழந்தவர்களாக நாம நிக்கிறோம். இன்னும் சில பேர் மருத்துவமனையில போனா மணிக்கணக்கில் நிற்பாங்க. எப்ப டாக்டர் நம்மளுக்கு டோக்கன் நம்பர் போட்டு கூப்பிடுவாரு, அப்ப போய் நம்ம போவோம்னு சொல்லி கால அங்க ஒரு கூட்டம் வரும் பாடு பேசுறதுக்கு. அது அதுக்குன்னே ஒரு கரெக்டா வந்து சேர்ந்துருவாங்க. மூணு நாலு பேர் சேர்ந்தா போதும், சந்தோஷம் போல இருக்கு. மருத்துவமனைக்கு போறதுதான் சந்தோஷம். ஒரு நாலு வந்து சேர்ந்துட்டாங்கன்னு வைங்க, ஊர்ல உள்ள கதை பலா எல்லாம் அடுத்த ஆளுடைய பலா எல்லாம் கழுவி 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 ஊத்துறதே அவங்களுக்கு வேலையா போச்சு. தொழுகை நேரம் வருத, லுகர் தொழுமை, அசல் தொழுமை, அந்த ஒரு சிந்தனை இல்லாதவர்களாக இஸ்லாமியர்கள் வந்து கழிக்கிறாங்களா இல்லையா? அன்னைக்கு மாற்று மத சகோதரர் நீங்க எடுத்துக்கிறீங்க, காலையில அஞ்சு மணிக்கு கரெக்டா. அது எதுக்காக சொல்றோம் கேட்டால், மாற்று மத சகோதரர்களா இருந்தாலும் சகோதரிகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வழிகாட்டுதல் இருக்குதா? நீங்க சொல்லுங்க பார்ப்போம். நீங்க எந்த ஒரு கித்தாப்பை எடுத்து நீங்க பாருங்க, படிக்கவே முடியாது. அப்படிதான் இருக்கும் அவங்களுடைய வழிகாட்டுதல். நம்மளுடைய வழிகாட்டுதல் நீங்க பாருங்க, எல்லாரும் படிச்சு படிச்சு இஸ்லாத்தை தழுவக்கூடிய ஒரு சூழ்நிலையாகத்தான் இருக்கும். அவங்க என்ன செய்யறாங்க, காலையில சுப்பிரபாதம் பாட்டை போட்டுட்டு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணி வேலைக்கு போறவங்க போறாங்க, வீடு கழுவி விடுறாங்க. நம்ம கையில அற்புதமான திருமுறை குர்ஆன் இருக்கும் பொழுது நம்ம அதை அலட்சியப்படுத்தக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோமா இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது. அப்ப இந்த தொழுகையினுடைய அந்த நன்மையும் பாக்கியம் அறிந்து மறக்காம நம்ம தொழக்கூடியவர்களாக நாம இருக்கணும். வேற வேற காரணங்கள் சொல்லி தப்பிக்க கூடாது. நாற்பது வயசு ஆகட்டும், அந்த காலத்துல உள்ளவங்க அப்படித்தான் சொல்லி நம்மளுடைய பிள்ளைகளை என்ன செய்யறாங்கன்னு கேட்டா பள்ளிவாசலுக்கு அனுப்ப மாட்டாங்க. இன்னைக்கு பெண்களாக இருக்கக்கூடியவங்களும் இன்னைக்கு நாற்பது ஐம்பது வயசா இருக்கக்கூடியவங்க தொழாதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? சின்ன வயசாக இருக்கும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ஏதாவது தப்பு கிப்பு சேட்டை கிட்ட பண்ணிட்டா நம்ம ஆப்பமா எடுத்து சொல்லுவாங்க, ஏதாவது சேட்டை கிட்ட பண்ணுனா உன்னை கொண்டு மதரசால கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அவன் அவ்வளவு பெரிய கொடுக்கும் ஜெயிலாது ஜெயில் மாதிரி நினைச்சு என்ன செய்றாங்க அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. கடைசியில என்ன செய்வாங்க கேட்டா, சேட்டை பண்ணக்கூடியவங்க ஃபுல்லா ஒரு ஜிப்பா போட்டு மொட்டை இறக்கி மதரசால கொண்டு போய் சேர்த்துருவாங்க. சேர்த்தா என்ன ஆகும்? அங்க என்ன பாடம் சொல்லி கொடுக்குறாங்க? மௌலுது பாடல் வரிகள், அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய வரிகள், அந்த கஃபாருல் ஹத்தாயா நபியே நீங்க தான் பாவம், ஒரு உதாரணத்துக்கு கொண்டு சொல்றோம், நீங்க தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவர்கள் என்று அங்க சொல்லி கொடுக்கும் பொழுது என்ன ஆகும்? கடைசியில பிள்ளைகள் எப்படி இஸ்லாம், இப்ப நம்ம வருஷம் வருஷம் ஒரு சம்மர் கிளாஸ் ஏற்பாடு பண்ணி மாணவர்களுக்கெல்லாம் அல்லாஹ்னா யாரு, தூதர்னா யாரு, இம்மன் மறுமைனா என்ன, சொர்க்கம் நரகம்னா என்ன, எல்லாத்தையும் நம்ம சொல்லி கொடுக்கோம். அல்லாஹ்வுடைய நாட்டப்படி இன்னைக்கு பள்ளியாசல்ல தொழுகிறதுக்கு வாராங்க.
நம்ம ஆப்பம்மாக்கு இஸ்லாம் தெரியல, தெரியாம இருந்துட்டாங்க. அவங்களுடைய பாவங்களை மன்னிக்கணும். ஏதோ நம்ம இப்ப தௌஹீது வந்ததுக்கு பிறகு நம்முடைய வீரியமான பிரச்சாரத்தின் மூலமாக ஒவ்வொரு கேள்வியா கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. சோ அடிப்படையான இந்த தொழுகையை நம்ம விட்டுட்டோம், பாக்கி எல்லாமே ஓட்டையாளியா ஆயிரும். மறுமையில தொழுகை பத்தி தான் கேள்வி, எப்படி தொழுதுன்னு சொல்லி கரெக்டா சொல்லிட்டோம்னு சொன்னா மற்ற மற்ற கேள்வி இலகு ஆயிரும். ஏன்னா அப்படியே மாத்திரும். மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களை இந்த தொழுகை அப்படியே மாத்திரும். சுப ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் ஆகும்போது நம்ம தொழுகை அனுபவசாலியா ஆயிடுவோம். அது அந்த நேரம் வரும்போது கரெக்டா எந்த வேலையானாலும் சரி விட்டுட்டு போயிருவோம். சில சூழ்நிலை காரணமாக அதை தவிர்த்துட்டு வேற வேற நேரங்கள்ல பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவங்களாகவும், எங்க இருந்தாலும் தொழக்கூடியவர்களாகவும், அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களாகவும், திக்ர் செய்யக்கூடியவர்களாகவும், பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக நம்ம மாறிடுவோம். ரத்தத்தோட அப்படியே ஊறிடும் இந்த தொழுகை. அப்ப எவ்வளவு விஷயங்கள் சொல்லப்படுது பாருங்க. அது மாத்திரம் இல்லாம பாருங்க, வயசான ஒரு நபி தோழர் எந்த அளவுக்கு ஈடுபாடோட கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ் காலகட்டத்துல. உம்மி மக்தும், யார சொல்லா பள்ளியாசலுக்கு தொழ வரணும்னு சொல்றீங்க, எனக்கு கண்ணு தெரியாது, நானுமா பள்ளியாசலுக்கு வரணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் ரசூலா கேட்கிறாங்க, உங்களுக்கு காது கட்டுதா? பாங்கு சத்தம் சொல்லுது, காது கட்டுதா? ஆமா யார சொல்லா காது கட்டுது. அப்ப பள்ளியாசலுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப பள்ளிவாசல் எவ்வளவு முக்கியத்துவமாக இருந்தால், எவ்வளவு நன்மையாக இருந்தால், எவ்வளவு பாக்கியமாக இருந்தால், ஒரு வயசான உம்மிமத்து நபி தோழரை, அதுவும் கண்ணும் தெரியாத அந்த தோழரை பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவுங்க என்று ரசூலா சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு அல்லாஹ் ரப்பல் நம்மளுக்கு கை கால் சிந்தனை எல்லாம் கரெக்டா தந்திருக்கோம், நம்ம அலட்சியப்படுத்துறோமா இல்லையா? அது மாத்திரம் இன்னொரு செய்தியை பாருங்க. ஒரு அன்சாரி தோழர் ஒருவர் எல்லா தொழுகையும் ஜமாத்தோட அவர் தொழாம விட மாட்டார். எல்லாம் ஜமாத்தோட தான் வந்து தொழுவார். அவருக்கும் பள்ளிக்கும் என்னன்னு கேட்டா பக்கத்துல வீடு இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி பக்கத்துல வீடு தேடுறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் என்ன கேட்கறாங்க கேட்டா, வாகனம் இருக்கா, வாகனத்துக்கு வந்துட்டு போலாமே, வந்துட்டு போகக்கூடிய நன்மையை நீங்க இழக்கிறீங்களே அப்படின்னு எடுத்து சொல்றாங்க. உடனே இந்த நபி தோழர் சுதாரிச்சுக்கிட்டு, இல்ல இல்ல நான் இருக்கிற வீட்டுல நான் இருந்துக்கிட்டுதான், வந்துட்டு போறதுக்குலாம் நன்மை இருக்குதா அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, வீடு பாக்குறது பாட்டிட்டார். அப்ப எந்த அளவுக்கு பாருங்க நபி தோழர்கள்லாம் ஆர்வம் காட்டியிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய ஆர்வம் அப்படி இருக்குதா என்றால் நிச்சயமாக இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் பெருநாள் தொழுகையில கழித்தா நம்ம முஸ்லீம், என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வெள்ளிக்கிழமையில வந்து ஆஹ் தொலை வந்தா நம்ம முஸ்லீமும், வெள்ளிக்கிழமையில நாகூர் பாட்டு மூணு நாலு தடவை வீட்டுல போய் பாட்டு போட்டோம்னு சொன்னா அக்கம் பக்கத்துல உள்ளவங்களாம் பாராட்டுவாங்க, நல்லா நம்மளை பத்தி பேசுவாங்க. ஏ அப்பா நாகூர் நாகூரணியா பாட்டை போடுறது எப்படி இருக்கும், ஒரு கையில் இறைவேதம் மறு கையில் நபிபோதம் சொல்லி பாடுவார் அவர். அங்க அங்க தொலை நடந்துகிட்டு இருக்கும்.
இங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாம் தலையில துணி இல்லாம எல்லாம் அரைகுறை ஆடையோட நிற்பாங்க. பாட்டு உறவுக்கும் அப்படி இருக்கும், செயலுடைய உறவுக்கும் இப்படி இருக்கும். இப்படிதான் நம்மளுடைய ஊர்ல உள்ள காட்சிகளை ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்க்கிறோம். அதுபோல பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அஹ், அடியார்களுக்கு நயவஞ்சகத்தனம் தன்மைன்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. யார் நயவஞ்ச த- தன்மை உடையவர்கள் சொன்னால், ஓ மினல் ஃபஜ்ரு வல் இஷா, இந்த ஃபஜ்ர் தொழுகையும் இஷா தொழுகையும் யார் விடுதாங்களோ அது நயவஞ்சகத்தனம். அப்ப நயவஞ்சகத்தனத்தை பத்தி வேற ஒரு இடத்துல சொல்லும்போது என்ன சொல்றாங்க? நயவஞ்சகர்கள் வந்து நரகத்தினுடைய அடித்தட்டுல இருப்பாங்க. நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். நயவஞ்ச எப்படிப்பட்ட வார்த்தை பத்தியெல்லாம் தொழக்கூடியவரா இருக்கிறோம், ஒழுங்கா தொழுதுட்டா இந்த லிஸ்ட்ல நம்ம வருவோமா என்பதை சிந்திக்கணும். அது மாத்திரம் இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினசரி நபி தோழர்கள் தான் பேசிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் பேசும் பொழுது, நீங்க யாராவது கனவு கண்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அவங்க பதில் சொல்றாங்க. நபி அவர்களும் சொல்றாங்க, நான் இன்னைக்கு ஒரு கனவு கண்டேன். என்ன கனவுன்னு விளக்கம் சொல்றாங்க. பெரிய பாறாங்கற்கள், அந்த கற்களுக்கு இடையில தலை நசுக்கப்படுவதாக, திரும்ப திரும்ப நசுக்கப்படுவதாக நான் கனவு கண்டேன். நபி தோழர்கள்லாம் கேட்குறாங்க, யார சொல்லா எந்த பாவத்திற்காக இது போல உள்ள ஒரு தண்டனை? ரசூல்லா வந்து கனவு கண்டாங்கன்னு சொன்னா அது வகி நல்லா விளைவிக்கணும். நாம கனவு கண்டோம்னு சொன்னால் அதுல வந்து ஆஹ் ஒரு ஒண்ணு மட்டும்தான், எழுபதுல ஒண்ணுன்னு ரசூல்லா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். எழுபதா எத்தனை சரியாம இல்லை. அவன் ரசூல்லா கனவு கண்டாங்கன்னா அது வகி, அது நடக்கத்தான் செய்யும். இது சின்ன விஷயமா ஏன்னு சொல்லி விளக்கம் கேட்கும்போது இவங்க தொழாம தூங்கக்கூடியவர்களாக இருந்தாங்க, அலட்சியம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னு சொல்லி பதில் சொல்றாங்க. இது மாத்திரம் கிடையாது, நரகத்தினுடைய தண்டனை இதை விட ஒரு கொடுமையான தண்டனைகள்லாம் இருக்கு. தொழாம இருந்தால் காஃபிருடைய லிஸ்ட்ல நம்ம வந்துருவோம். அப்போ ஒரு ஆளு தொழக்கூடியவராக இருந்தால் அவர் முஸ்லீம் லிஸ்ட்ல வருவார். தொழலைன்னு சொன்னா அந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், காஃபிருக்கும் அவர் இஸ்லாமியர்களுக்கும் உள்ள வித்தியாசம் அந்த தொழுகை தான். அப்போ தொழுகையை பேணா தான் நம்ம முதல்ல அந்த லிஸ்டுக்குள்ள வருவோம். தொழுகை இல்லைன்னு சொன்னா காஃபிராகத்தான் நம்ம என்ன செய்வோம், நம்ம வாழ்வோம். காஃபிராக வாழ்ந்தோம்னு சொன்னால் நாம இந்த நேரம் இருப்போம், இந்த நேரம் மரணிப்போம்னு சொல்லி நிச்சயம் இருக்கா? கிடையாது. அது நம்ம ஒவ்வொரு ஜும்மாக்களையும் பயான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லுவாங்க, தாய் இத்தகுல்லா ஹக்கத்து காத்திஹி வலா தமுத்துன்ன இல்லாம அன்தும் முஸ்லிமு. நம்புற விதத்துல நீங்க அல்லாஹ் நம்புங்க. நம்பும் போது சந்தேகமே இருக்கக்கூடாது, அறகுறையோட நம்ப கூடாது, ஏனதானோ நம்ப கூடாது, நூறு சதமா நம்பணும்.
நீங்க முஸ்லிமா தவிர மரணிக்காதீங்க. இன்னைக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கா இல்லையா நம்ம காஃபிரா மரணிக்கிறதுக்கு? அப்ப இந்த தொழுகை பேணணும்னு சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை மன்னிக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கா இல்லையா? பள்ளிவாசல்ல இருந்தாலே மலக்குமார்கள் நம்மளுக்கு பிரார்த்தனை செய்யறாங்கன்னு சொல்லி ஹதீஸ் படிச்சிருக்கோமா இல்லையா? எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு. அப்ப இந்த அளப்பரிய நன்மையும் பாக்கியத்தையும் நம்ம விளங்கி நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் சரியாக இந்த தொழுகை பேணக்கூடியவர்களாக மாற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்து அருள்கிறானாக. வாஹிரான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.